பெங்களூருவில் குடிதண்ணீர் பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்துக்கு கர்நாடக அரசு தண்ணீர் திறந்து விட்டுள்ளது என பாஜக அரசை விமர்சித்துள்ள நிலையில், எங்கள் பயன்பாட்டிற்கே தண்ணீர் இல்லாத நிலையில் நாங்கள் எப்படி தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்து விடுவோம்? தமிழகம் கேட்டாலும் மத்திய அரசே கூறினாலும் தமிழகத்துக்கு தண்ணீர் திறக்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார் கர்நாடக முதல்வர் சித்தராமையா. C A A சட்டம் காரணமாக சிறுபான்மையினர் குடியுரிமை இழக்க நேரிடும் என்று பொய்ப் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் யாருடைய குடியுரிமையையும் பறிக்கும் எந்த விதியும் இல்லை. வாக்கு வங்கி அரசியலுக்காக C A A சட்டத்தை காங்கிரஸ் எதிர்க்கிறது என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா ஹைதராபாத்தில் பேசியுள்ளார். பிரம்மாண்ட பட இயக்குனர் சங்கர் அவர்களிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்து தனக்கு என்று தனி இடத்தை பெற்றுள்ள இயக்குனர் atlee சமீபத்தில் ஷாருக் கான் நடித்த jawan என்ற ஹிந்தி திரைப்படத்தை இயக்கினார். படம் அதிரி புதிரி வெற்றி பெற்றதனால் bollywood நடிகர்கள் பலரும் இவரை படம் இயக்கச் சொல்லி கியூவில் நிற்க, ஆனால் atlee தெலுங்கில் அல்லு அர்ஜுன் நடிக்கும் படத்தை தற்பொழுது ஒப்புக்கொண்டுள்ளாராம். சம்பளம் அறுபது கோடி பேசப்பட்டுள்ளதாம். அடேங்கப்பா atlee என்று திரை உலகினர் வியப்புடன் பார்க்கிறார்கள் என்று சினிமா நாரதர் செய்தி சொல்லுகிறார். தமிழகத்தில் பள்ளிகளில் காலை உணவு அளிக்கும் திட்டத்தால் வருகை பதிவு தொண்ணூத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. இத்திட்டம் தாய்மார்களுக்கு மன அழுத்தத்தை குறைத்துள்ளது. குழந்தைகள் மகிழ்ச்சியாக பள்ளிக்கு வருகின்றனர். மேலும் விரைவில் இட்லி தோசை வழங்கவும் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது என்று திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் தெரிவித்திருக்கிறார். மேலூர் மலையம்பட்டியைச் சார்ந்த தம்பதியினர் கதிரேசன் மீனாட்சி நடிகர் தனுஷ் தங்கள் மகன் என கூறி மேலூர் கோர்ட்டில் முதலில் வழக்கு தொடர்ந்தனர். அது தள்ளுபடி ஆனதைத் தொடர்ந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். ஆனால் முகாந்திரம் இல்லாமல் வழக்கு தொடர்ந்ததாக கூறி வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது மதுரை உயர்நீதிமன்ற கிளை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் tamil மொழியை தாய்மொழியாக தேர்வு செய்யாத சிறுபான்மையினர் பிரிவு மாணவர்கள் கட்டாய tamil மொழி பாடத் தேர்வு எழுத தேவையில்லை. அவர்களுக்கு இந்த ஆண்டு விலக்கு அளித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிறுபான்மையினர் அவர்கள் மொழி பாடத் தேர்வை எழுதலாம்.
மத்தியில் நமக்கான ஆட்சி அமைய வேண்டும், இந்தியாவை காக்க அணி திரள ஸ்டாலின் கோரிக்கை. மீண்டும் வெடிக்கும் kaveri பிரச்சினை, எப்படி தண்ணீர் வாங்கணும்னு தெரியும், சித்தராமையாவுக்கு சவால் விடும் துரைமுருகன். ஜப்பானில் ஏவுதளத்தில் இருந்து ஏவப்பட்ட சில நொடிகளில் ராக்கெட் ஒன்று வெடித்து சிதறிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இரட்டை இலை சின்னத்தில் தான் தேர்தலை சந்திப்போம், ஓ பி எஸ் உறுதி. ஐந்து ஆண்டில் இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினேழு தேர்தல் பத்திரங்கள் வாங்கப்பட்டுள்ளன, எஸ் பி ஐ தகவல்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனம் செலுத்துங்கள். ரிஷபம், அலுவலகத்தில் சக ஊழியர்கள் தொந்தரவு இருக்கும். மிதுனம், பேராசை பெருநஷ்டம், கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். கடகம், உங்களின் உறவினர்கள் பணம் கேட்டு தொந்தரவு செய்யலாம். சிம்மம், பொறுமை அவசியம் என்பதை உணர்ந்து முக்கிய முடிவுகளை பொறுமையாக ஆலோசித்து எடுக்கவும். கன்னி, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்பார்கள். எனவே உறவினர்கள் குறையை அதிகம் கவனத்தில் கொள்ள வேண்டாம். துலாம், அலுவலக காரியங்களை திறமையாக செய்து பாராட்டு பெறுவீர். விருச்சிகம், நீங்கள் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்றாக இருக்கும். கவலை வேண்டாம். தனுஷு, எதிலும் அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக செய்யவும். மகரம், நம் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து எந்த முடிவையும் ஆலோசித்து எடுக்கவும். கும்பம், புதிய முயற்சிகளை எடுக்கும் பொழுது நன்கு ஆலோசித்து முடிவுகளை எடுப்பது நன்மை தரும். மீனம், வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மன வருத்தம் ஏற்படலாம்.